பொதுவான விஷயத்துக்கு பதில் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது ஆய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய வீட்டுக்குள் தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள், பொது மையவாடியில் அடக்கம் செய்யப்படவில்லை. இப்பொழுது ஒருவர் வந்து கேள்வி கேட்கிறார் ஆயிஷா நாயகத்திலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது மையவாடியிலே அடக்கம் செய்யப்படாமல் உங்களுடைய வீட்டுக்குள்ளே அடக்கம் செய்யப்பட்டார்களே, அதற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். கேட்ட உடனே ஆயிஷா நாயகி என்ன சொன்னார்கள் தெரியுமா? இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவர்கள் பொது மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் அவர்களுடைய கபரை சூழ ஃபித்னாக்கள் நடைபெற்ற பெற வாய்ப்பிருந்தது. எனது வீட்டுக்குள்ளே அடக்கம் செய்யப்பட்டதனால் தான் அந்த ஃபித்னாக்களுக்கு இடமில்லாமல் போனது என்று ஆயிஷா நாயகி பதில் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை நீங்கள் வழங்க வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகியுடைய வீட்டுக்குள்ளே அடக்கம் செய்யப்பட்டதற்கான ஒரு காரணமும் இருக்கின்றது. அது என்ன காரணம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகினதுக்கு பின்னால அவர்களை எங்கே அடக்கம் செய்ய வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு மத்தியிலே கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிலர் சொல்லுகிறார்கள், நபி அவர்கள் பிறந்தது மக்காவிலே, நாம் அங்கே கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்று. இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், நபி அவர்கள் ஹிஜ்ரத் வந்தது இந்த மதீனாவிலே, இங்கே தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று. இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், இல்லை, அதிகமான நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற இடம் ஜெருசலம், அங்கே கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இப்பொழுது அந்த இடத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் எதனை பற்றி கலந்துரையாடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அங்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த மக்கள் சொன்னார்கள், நபி அவர்களை எங்கே அடக்கம் செய்ய வேண்டும் என்று கதைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று இந்த மூன்று கருத்துக்களை சொன்னார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நபி அவர்கள் எந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி அவர்களே எனக்கு சொல்லி இருக்கிறார்கள், அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல் அன்பியாஹு யுதுபனூன ஹைசுமாத்து, நபிமார்கள் எந்த இடத்தில் மௌத்தாகிறார்களோ அந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும். ஒரு இடத்துல மௌத்தாயினா எந்த இடத்தில் அவர்கள் படுத்தவர்களாக மௌத்தாகிறார்களோ அந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதனால இப்பொழுது அவர்கள் எனது மகள் ஆயிஷாவுடைய வீட்டுக்குள்ளே மௌத்தாகினார்களா, அந்த இடத்தில் தான் கபரு தோண்டி அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லா சஹாபாக்களும் இதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் படுத்த இடத்திலிருந்து அவர்களுடைய ஜனாசாவை கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக எடுத்து வைத்துவிட்டு அங்கே குளிப்பாட்டினார்கள்.
அவர்கள் படுத்திருந்த அந்த இடத்திலே கபரு தோண்டப்பட்டு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதைத்தான் ஆயிஷா நாயகி சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது வீட்டுக்குள்ளே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அப்படி அடக்கம் செய்யப்படாமல் பொது மையவாடியிலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தால் நபி அவர்களுடைய அந்த கபரை வைத்து கூட மக்கள் ஃபித்னாக்களை செய்ய தொடங்கி இருப்பார்கள் என்ற செய்தியை ஆயிஷா நாயகி சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படி மார்க்க ரீதியான பிரச்சனைகள் நிறைய பிரச்சனை வருகின்ற நேரத்திலே அந்த பிரச்சனைக்கு ஆயிஷா நாயகி பதில் சொல்லியிருக்கின்றார்கள்.